Thank you.
என்ன அப்படி பண்ணிட்ட?
என்ன பண்றது, வராங்களே எதிர்க்க நம்மளுக்கு.
ராஜேஷ், இந்த வண்டி டிரைவர் ராஜேஷ் கரெக்டா அட்வான்ஸா நீங்க என்ன கொஞ்சம் ஸ்டார்டிங் பாயிண்ட்ல மாடு வேகமா வரும். நீ வண்டியை பிரேக் போட்டு ஃபர்ஸ்ட்
மாடு விட்டுற போறாங்க.
போயிரு
மாட்டுக்கு இணையா நீ இப்ப வேகமா போகணும்.
விட்டாச்சு விட்டாச்சு ப்ரோ போங்க. போ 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 போங்க.
யார் பேர்ல உனக்கு? பட்டாளம் ராஜி மொத மாடு, ஓட்டி வரும் சாரதி அப்பீஸ். இரண்டாவது மாடு R R brothers Sugan, Sugan R R brothers இரண்டாவது மாடு. மூன்றாவது வருகிற மாடு பாரத் தேட்டர். மூன்றாவது வருகிற மாடு கோட்டர், ஓட்டி வருகிற சாரதி கோட்டர் கார்த்திக் என்ற கோட்டர். நான்காக வந்து கொண்டிருக்கிற மாடு வானகாவணி ஆகாஷ், ஓட்டி வரும் சாரதி. ஐந்தாவது வருவது ஆனகாவினி, ஓட்டி வரும் சாரதி அப்பு.
இது ரெண்டு பிள்ளை தாங்க. ஆ போயிருங்க ப்ரோ, விட்டுறாதீங்க. போயிட்டே போயிட்டு போயிட்டு பஸ் மாடு போங்க ப்ரோ. பஸ் மாடு போயிருங்க. அப்படின்னு போயிருங்க சார். பஸ் மாடு போயிருங்க. பஸ் மாடு போயிருங்க. சொல்லி அனுப்பி
ஓ ப்ரோ, ஃபர்ஸ்ட் மாடு.
ஆ இல்லை பசங்கடா போயிருச்சா? இப்போ பின்ன போதா? போய் போங்க.
முத மாடு பட்டாளம் ராஜா அவர்களின் மாடு. ஓட்டி வரும் சாரதி அப்பீஸ் அவர்கள். ப்ரோ ப்ரோ பா, எல்லாரையும் இது பண்ணுப்பா, விடாத யாரையும், விடாத விடாத யாரையும். ஓ ப்ரோ, திரும்புறதுக்கு
ஆ திரும்ப எடுத்துக்கு. இடம் இருக்கு.
போனோம் போனோம் ப்ரோ. முத மாடு தனியா பட்டாளம் ராஜா அவர்களின் மாடு. ஓட்டி வரும் சாரதி அப்பீஸ் அவர்கள். ப்ரோ திருப்புறடா வந்து என்ன பண்ணாங்க?
ஆ திருப்பி சைடு எந்த சைடு மாடு போதோ அதே சைடு தான் நம்மளும் போகணும். ஆப்போசிட் சைடு போயிடணும். அந்த திருப்பூரில் போயிட்டு அந்த
குடி வாழப்படி.
வைவிடு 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 வைவிடுறா.
அப்படியே நேராக போய் நிப்பாடுங்க. நேராக போய் நிப்பாடுங்க.
நிறுத்துவா ப்ரோ,
ஆ நிப்பாடிடுங்க நிப்பாடிடுங்க. போய் இறங்கிக்கிறேன். ஆ ஒரு அஞ்சு மாடு திருப்பட்டும். ஐயோ திருப்பிடுங்க திருப்பிடு திருப்பிடுங்க ப்ரோ. ஏய் போய் பாத்தியா
புரியுது சார், புரியுது சார். ஒரு நாலு வண்டி முடிச்சிருங்க, சாவி எடுத்துருங்க.
போங்க ப்ரோ.
ஆ போ போ. ஃபஸ்ட் வண்டி போயிட போகிறா, ஃபஸ்ட் வண்டி போயிட போ.
இரண்டாவது வருகிற மாடு கோன் ஆனகவனி மாடு. ஓட்டி வரும் சாரதி அப்பி.
போ போ, ஃபஸ்ட் மாடு போ. போ போ, நேருக்கு நேருக்கு போ. தற்போது நம்ம வீடியோவில் பார்க்குறது மூன்றாவது வர மாடு.
வழிவிடு வழிவிடு வழிவிடு. தம்பி ஓர விடுறா ஓர விடுறா.
வழிவிடுங்க வழிவிடுங்க. வா வா. கடைசி super senior, sub junior, junior, senior, கடைசியா சூப்பர் சீனியர்.